ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல தொடங்கி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரைக்கும் பல விஷயங்களை பேசியிருக்காரு Suresh Raina. குறிப்பா RCB அணி ஐபிஎல்ல சாம்பியன் பட்டம் வின் பண்ணணும், அதை தான் நான் விரும்புறேன், அவங்க பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Suresh Raina என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரானது மார்ச் இறுதியில கோலாகலமா தொடங்கி இருக்கு. அதற்கு பிறகு வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகள்ல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தொடரானது சிறப்பாக நடைபெற இருக்கு. இந்த ரெண்டு தொடருமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்க நிலையில இந்திய அணியின் முன்னாள் வீரரும் ஐபிஎல் தொடர்ல குட்டி தலை என்று அழைக்கப்படக்கூடிய Suresh Raina இந்த தொடர்களை பத்தி பல விஷயங்களை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி டிராஃபியை வின் பண்ணணும் அப்படிங்கறத நான் விரும்புறேன். ஏன்னா அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் போராடிக்கிட்டு இருக்காங்க. கடந்த முறை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் டிராஃபியை வின் பண்ணாத ஒரு அணி சாம்பியன் பட்டம் இந்த தடவை வின் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விராட் கோலி கிட்ட நிறைய டிராஃபி இருக்கு, ஆனா இந்த ஒரு டிராஃபி மட்டும் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இதுக்காக தான் விராட் கோலி பல வருடங்களா உழைச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த தடவை சாம்பியன் பட்டம் வின் பண்ண விராட் கோலி தகுதியான நபரா இருப்பாரு. மகேந்திர சிங் தோனி நிச்சயமா ரிஸ்வியோட கிரிக்கெட்டுக்கு ஆதரவா இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐபிஎல் தொடரை பத்தி சிறப்பா பேசின Suresh Raina T twenty world cup தொடரை பத்தி என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்திய கிரிக்கெட் அணியில இளமை அனுபவம்னு டீம் நல்ல காம்பினேஷன்ல இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி பத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வெஸ்ட் இண்டீஸ்ல விளையாடி இருக்கேன். அந்த பிச் கண்டிஷன்ல பேட்டிங் செய்யறது சுலபமான விஷயம் இல்ல. விராட் கோலி மாதிரியான ஜாம்பவான்கள் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா சமாளிக்க முடியும். சூரியகுமார் யாதவ், ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் விராட் கோலிக்கு ஆதரவா நின்று இன்னொரு எண்ட்ல சிறப்பா விளையாடலாம். இதன் மூலமா இந்திய அணி சாம்பியன் பட்டம் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. துருவ் ஜுரல் பயமே இல்லாம விளையாடுறாரு. இந்த ஒரு குணமானது இந்திய ராணுவத்துல இருந்து நிச்சயமா கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி துருவ் ஜுரலையும் பாராட்டி பேசியிருக்காரு Suresh Raina. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்லயாவது RCB அணி சாம்பியன் பட்டம் வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.